உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு 3 மாதங்கள் வரக்கூடிய இறுதிக்கட்ட 3 மாதங்கள் கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் நிலையும் எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மகர ராசி அன்பர்கள் சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நீங்கள் உழைப்பாளிகள். சாப்பிட்றீங்களோ இல்லையோ உங்கள் வேலையை பர்ஃபெக்டாக முடிக்கணும், தூங்க மாட்டீங்க. சில நேரங்களில் அமைதியாக இருப்பீங்க, ஆனால் வேலையில் இறங்கிட்டீங்கன்னா சுற்றிக்கிட்டே இருப்பீங்க. அவ்வளோ. அது மட்டும் இல்லை, போல்ட்னஸ், ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, உள்ளன்னு வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்றும் பேச தெரியாது. வாழ்க்கையில் ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா முடிவில் மாற்றங்கள் இருக்காது. அந்த முடிவில் ஸ்ட்ராங்காக நிற்பீங்க. அது மட்டும் அல்ல, உங்களை நம்பி யார் வந்தாலும் அவங்களுக்காக ஃபைட் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 10 ரூபா நஷ்டமானாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழுவீங்க, தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. அது மட்டுமல்ல, மகர ராசி அன்பர்கள் டாப் பொசிஷனில் இருக்கிறாங்கன்னா அதில் நல்ல நல்ல இடங்களில் உத்தியோக ரீதியிலையும் சரி, அரசியல் துறையிலையும் சரி, அரசு சார்ந்த ரீதியிலையும் சரி, ஒரு இலக்கில் இருக்கிறவங்க எல்லாமே ஹை பொசிஷனில் இருக்கிறவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் தான். ஏன்னா அவ்வளோ நுணுக்கமும் அவ்வளோ ஆற்றலும் அவ்வளோ பேச்சு திறமையும் அவ்வளோ செயல் திறனும். ஒரு இடத்துல ஒரு விசேஷம் இருக்குன்னா அதில் அவங்க முன்னாடி இருப்பாங்க. அவங்களுடைய வார்த்தை, அவங்களுடைய பேச்சு அங்கே முன்னோக்கி இருக்கும். அவ்வளோ ஒரு ஆற்றல் கொண்டவங்க. அப்பேற்பட்டவ உங்களுக்கு அது என்னவோ வெளியில் பார்க்கும் பொழுது மட்டும்தான் இந்த சூழல் எல்லாத்தையும் உருவாக்கிட்டு இருக்குங்களே தவிர, உங்களுக்கு பின்னாடி அப்படியே பார்த்தா நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், நீங்கள் வந்த ஒரு இலக்கு எல்லாமே டாப்பாக இருந்தாலும் இடைப்பட்ட கடந்த 5 வருஷத்தில் எல்லாமே உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு சிறை நிறைய மன அழுத்தமும் சரிவுகளும் பண நெருக்கடிகளும் நீங்களும் ஒவ்வொன்றையும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் வரீங்க. ஒன்று ஃபேஸ் பண்ணி ஒன்று முடிச்சா இன்னொரு பிரச்சனை உருவாகுது, இன்னொன்று முடிச்சா இன்னொன்று உருவாகுதுன்ற மாதிரி ஒவ்வொன்றும் உங்களை பிரேக் பண்ணி லாக் பண்ணி அடுத்தடுத்து அடுத்து நிறைய சிரமங்களுக்கு ஆளாகி நிற்கிறீங்க. ஆனால் ஒன்று மட்டும் உண்மைங்க, நீங்கள் வழிகாட்டினவங்க நல்லா இருக்காங்க, நீங்கள் காட்டின வழியில போனவங்களும் நல்லா இருக்காங்க, உங்களை பார்த்து பொழைச்சவங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க. ஆனால் எல்லா விதத்திலையுமே ஆற்றல் மிக்க நீங்க அதே விஷயத்தை எடுத்து செஞ்ச டிராப் ஆகுது. அப்போ உங்க முயற்சிகள், நீங்க எடுத்த ப்ராஜெக்ட், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலையில கிடைக்கக்கூடிய அங்கீகாரம், அது மட்டும் இல்லை, எல்லாமே நீங்க எடுத்தது எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணி கடைசி முடிக்கிற நேரத்துல பார்த்தா சம்மந்தமே இல்லாதவங்க அதை தட்டி பறிச்சுக்கிட்டு போனா எப்படி இருக்குமோ, அப்படி நீங்க எடுத்த 100க்கு 99 விஷயத்தையும் கடைசி 1% ஃப்ளாப் ஆகும்போது அது எல்லாமே ஒன்று மட்டும் உங்களுக்கு நல்லா தெரியும். ஏதோ ஒன்று நம்மளையும் தாண்டி நம்மளுடைய முயற்சிகளை உடைச்சி சுக்குநூறாக்குது, என்னன்னே தெரியலன்ற அளவுக்கெல்லாமே சிந்திச்சிருப்பீங்க. இதனால படுத்தா தூக்கம் இல்லை. ஏன்னா வைராகியத்துக்கு கட்டுப்பட்டு, தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு வாங்கின பணம் கொடுக்குற நேரத்தில் கொடுக்கணும். அதுக்கு எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, வாங்கி கொடுக்கக்கூடிய மனசு நீங்கள். அப்பேற்பட்டவங்க உங்களுடைய தன்மானம் கெட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக எடுத்த முயற்சிகள் இன்னைக்கு என்னென்ன 10 ரூபாயில ஆரம்பிச்சு இன்னைக்கு பல லட்சங்கள் வரைக்குமே கடன் சுமைகளில் தாங்கி நிற்கக்கூடியவங்க எத்தனையோ பேர். அதனால மன அழுத்தங்கள், இதை விட்டு நம்ம மீண்டு வெளியில வர முடியுமா, அந்த பிரச்சனையை விட்டு வெளியில வர முடியுமான்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் நீங்க எதிர்பார்த்தீங்க இல்லையா, அந்த நாள் அந்த கால அமைவுகள் இப்போ உங்களுக்கு கூடி வந்திருக்கு. மூவ் பண்ணுங்க, முயற்சி எடுங்க. இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே டாப் லெவலில் இருக்குது. வரக்கூடிய நவம்பர் மாசத்துல பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி டு 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான கிரகமாளிகா யோக அமைப்பு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் ராசி மிதுனத்து மீனத்துல இருந்து கன்னி வரைக்குமே ஒரு கட்டம் கூட ஃப்ரீயாக இருக்காது, எல்லாமே கண்டினியூவாக இருக்கும். அதுதான் கிரகமாளிகா யோகா அமைப்புன்றது. இதுல குரு பார்வையில் சுக்கிரனும், சுக்கிர பார்வை குருவும், அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பார்வையில் சூரிய பகவான் நிற்க, செவ்வாய் பார்வையில் புதன், இந்த ஒவ்வொரு கிரக பார்வையும் சனி பார்வையில் சுக்கிர பகவான் நிற்கக்கூடிய தருணம், இப்படி பார்வைகளில் உங்களுக்கு ஒரு பெரிய சுழற்சி உண்டாகக்கூடிய தருணம் உருவாக போகுது. அதனால மூவ் பண்ணீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது. மற்றவங்க செய்த தவறுகளால நீங்க பாதிக்கப்பட்ட அந்த பாதிப்பு செய்யாத தவறுக்குண்டான சிக்கல் உங்க தலைமையில போட்டுக்கிட்டு நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இது எல்லாத்தையும் சரி செய்திருவீங்க. அதாவது மகர ராசி அன்பர்களினுடைய நிலை உண்மையை சொல்லணும்னா ஒரே வார்த்தையில வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுற மாதிரி தான். செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்டா எப்படி இருக்கும்? இதுதாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழலில் இருந்து மீண்டும் நீங்க வெளியில வந்து ஒரு நல்ல இலக்கை அடையக்கூடிய ஒரு தருணமா வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. அதனால முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணி உங்களுடைய ஒவ்வொரு இலக்கையும் ஸ்ட்ராங்கான ரீதியில் இறங்கி செயல்படுத்தினால் நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. குடும்ப ரீதியில கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒன்றிணைந்து வாழக்கூடிய தருணமா இருக்கும். சில டைவர்ஸ் வரைக்கும் போயிருப்பீங்க. கண்டிப்பா மூன்றாவது நபர்களால் மேலும் மேலும் உங்கள் பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. உங்களுக்கு உதவி செய்யலனாலும் உபதிரியம் செய்யாமல் இருந்தால் எனக்கு போதுங்கன்ற அளவுக்கெல்லாமே வலி வேதனையில் இருக்கிறீங்க. கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கி இன்னும் சிலர் கோர்ட்டு கேஸு பிரச்சனை வரைக்கும் போயாச்சு. அது எல்லாமே நீங்கி ஒரு நல்ல இலக்கு நோக்கி வரக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் பிறக்கும்.
மேற்கொண்டு திருமண முயற்சிகள் எடுத்து தடையாகி நிற்கிறவங்க மகர ராசி அன்பர்கள் பலர். அந்த தடைகள் நீங்க மீண்டும் உங்களுக்கு வந்து திருமணம் கூடி வரும். சிலருக்கு இதுதான் பொண்ணு மாப்பிள்ளைன்ற அளவுக்கு மணவர வரைக்கும் போய் வெளியில வந்திருப்பீங்க. இது எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், மீண்டும் ஒரு நல்ல இலக்கு 5இல் இருக்கக்கூடிய குருவால ஒரு நல்ல மேன்மை, அவர் பார்வை உங்கள் ராசி மேலே விழுது. இதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், பாக்கியம். உங்களுக்கு யோககாரகனாகப்பட்ட சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு வந்து நிற்க போறார். அப்போ இந்த 3 மாதங்களில் எவ்வளோ பெரிய அமைவுகள் உண்டாக போகுதுன்றது சொல்ல வேண்டியதே இல்லை. இதில் நீங்கள் பெற்ற பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்திருவீங்க. பார்த்து பார்த்து செய்து அவங்களுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத சிக்கலும் குழப்பம் பிரச்சனைகள் உருவாகியிருக்கு. அது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய தருணமாக இது இருக்கும். மேற்கொண்டு உங்கள் ஆரோக்கிய ரீதியில் இனம் புரியாத சில சிக்கலும் உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் உருவாகி என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் தெளிவு கிடைக்கலையேன்ற ஒரு குழப்பம் கண்டிப்பாக அதற்குண்டான தீர்வுகள் கிடைக்கும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள், ஒருத்தருக்கு காய்ச்சல் தலைவலி வந்தால் எல்லாருக்குமே வந்து தேவையில்லாத சிக்கல் எல்லாத்தையும் சந்திச்சு இதனால மன உளைச்சல், எந்த வேலையும் செய்ய முடியாத அளவுக்குள்ள சில பாதிப்புகள் சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாமே சரியாயிடும். ஒரு நல்ல மேன்மைகளை உண்டாக்குவீங்க. உங்களுடைய பிஸ்னஸ் சார்ந்த ரீதியில் பெரிய இலக்கை அடைய போறீங்க. எத்தனை வருஷம் பட்ட கஷ்டத்துக்குண்டான பலன் மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. வரக்கூடிய காலம் உங்களுக்கு அறுவடை காலமாக இருக்கும். கவலைகள் வேண்டாம். 2025 அடியெடுத்து வைக்கும் பொழுது மாபெரும் வளர்ச்சியுடன் எடுத்து வைக்கக்கூடிய தருணமாக உங்களுக்கு அமைய போகுது. மேற்கொண்டு உங்களுடைய குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய தருணமாக இருக்கும். குறிப்பாக வீடு கட்டக்கூடிய யோகமும் பூமி வாங்கக்கூடிய அமைவுகள் உண்டாகி இருக்கும், இல்லைன்னா உண்டாக்க போறீங்க. இது ரெண்டுல ஒன்று நடக்க போகுது இந்த இடத்துல. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு லேபரா ஒரு இடத்துல வேலையா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ரொம்ப நாளாக நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், தொழிலாளியா இருக்கிறேன், ஆனால் எனக்கு எந்த வித வளர்ச்சியும் இல்லை, நான் ஏதாவது ஒரு தொழில் ஒன்று அமைக்கலாம், நாம் சின்னதாக ஒரு குறுந்தொழில் ஆரம்பித்து ஒரு நல்ல இலக்கை அடையணுமே, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாரங்கள் நீங்கணுமேன்ற ரொம்ப நாள் எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகி அதனால் உங்களுடைய வேலையில் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு தொழில் தொடங்குவீங்க. ஒரு சில நட்புகளால் ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சிலர் ஆன்லைன்ல இறங்கி தேவையில்லாத சிக்கலுக்கு ஆளாகி இருந்த பணமெல்லாம் இழந்து, அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களையும் இதில் என்ட்ரி பண்ணி உங்களுக்கு அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையில வழிகாட்டி இருப்பீங்க. கடைசியில் அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்றி நிற்கக்கூடிய நிலைமையெல்லாம் ஆளாயிருக்கு. இப்படி நம்பி பணத்தினால சில சிக்கலை அடைஞ்சவங்க இருப்பீங்க. கண்டிப்பாக அந்த சிக்கலிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய தருணமாக இருக்கும். வெளிநாடு பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். ஆன்லைன் சம்மந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் ரொம்ப டவுனாக இருந்தது.
பங்குச்சந்தையில் அது எல்லாமே வரக்கூடிய தருணங்களில் உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். டெக்ஸ்டைல்ஸ், ஜவுளி சம்மந்தப்பட்ட விஷயங்களும், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்களும், அது மட்டும் இல்லாமல் கனரக வாகனங்கள் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு மேன்மைகள் வரக்கூடிய தருணத்தில் கிடைக்கும் போது, கடந்த காலகட்டங்களில் நிறைய செலவுகளும் நிறைய மன உளைச்சலும் சந்திச்சிட்டீங்க. வரக்கூடிய தருணத்தில் ஒரு நல்ல டேர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க, 100% சக்சஸ் அடைய போறீங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிற ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்தே இது அமையும். ஏற்கனவே எத்தனையோ பெயர்ச்சிகள் வந்தது, எனக்கு மாற்றம் கிடைக்கலன்னு நினைப்பீங்க. கவலைகள் வேண்டாம். சிலருக்கு நான் சொல்றேன், அந்த பெயர்ச்சிகளில் நன்மை அடைஞ்சவங்க பலர். காரணம் என்னன்னா, ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு காலகட்டங்களும் ஒவ்வொரு இடத்துல இருக்கும். அந்த ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பரல்கள் பெற்றிருக்கும். ஒவ்வொன்றத்துல ஒரு பரல் கூட இருக்கும், அப்புறம் ரொம்ப வீக்காக இருக்கும். அதே ஒரு இடத்துல 7 பரல் இருந்தால் அது அதிர்ஷ்டத்திற்குரிய காலம். இப்படி எதையும் நினைச்சி வரக்கூடிய நல்ல தருணத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. மூவ் பண்ணுங்க, சக்சஸ் அடைவீங்க. ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வரதே நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, நம்ம நிலை என்னன்றதை நம்ம புரிஞ்சிக்கிறதுக்கு தான். அந்த நிலையை நீங்கள் ரொம்ப உணர்ந்துட்டீங்க. அந்த வழி வேதனையை ஒரு அனுபவமாக எடுத்து வரக்கூடிய தருணங்களில் ஒரு மாபெரும் வளர்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஊன்றுகோலாக உருவாக்க போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. மகர ராசி அன்பர்களுக்கு நான் சொல்லணுன்றது இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். உங்களை மாதிரியான உழைப்பாளிகளும் இல்லை, விடாமுயற்சி உடையவங்களும் இல்லை, தன்னம்பிக்கை மிக்கவங்களும் இல்லை. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க, சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. நான் சொன்ன அந்த பரல்களும் திசா புத்திகளும் சரியாக இருக்கா, அதை பார்த்து ஒரு விஷயத்தை செய்யலாம்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா 100% வெற்றி அடைவீங்க. ஆக மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.